ஆஹ் எஸ்ட் வைட் சீதா மடத்து அஸ்ஷ ஆஹ் அஸ் சாய் ஆய் குடிதானே காகட்லே ஓநீத உம் அம் பத ஹோ ஓ ஆய் ஆடத்து மாரி அருது ஹேயா பிஸி கடை தம்ப சயோ சேரே உம் செய்ய இங்கப்பா தின்னது அச்சி கச்சிக்கு அச்சி உத்தோனா ஒன்றே தின்க்க டேஸ்ட் உம் பரவாத்தே அவ்வளோனாடம்மா உம் ஒன்றொந்தே திந்திரே ஏனப்பா முகியோது கத்த உம் உங்க திந்திர நீ ஜோல ஆகல சோமே நோட் நோட்கோட எத்கோண்டு தித்தா இருக்கு முக எத் சிஷா

అయ్యో దేవే సాక జీవన పర్యంత్ ఏన్యతిమ్మ బట్టే ఐడియా అేజారైడయా సిక్తివగా ఆ తిన్నీయర తిన్నవా బేకర్ ఆర్డర్ మ నిజా నవే ఇవ్వట అయ్యో దిరు బేటన కరీత